வணக்கம். பட்ஜெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் நிறைய ரீடர்ஸ், வியூவர்ஸ் வந்து ஆஹ், இந்த மாதிரி கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் இன்க்ரீஸ் ஆனதுனால ஃப்யூச்சர் ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன்ஸ், நம்மளுடைய ரிட்டர்ன் எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணுமா, ஏன்னா நிறைய டேக்ஸுக்கு போகுது, அதனால் ரிட்டர்ன் எதிர்பார்ப்பை குறைக்கணுமா, எவ்வளோ குறைக்கணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பட்ஜெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் என்ன சொன்னாங்கன்னா, long term capital gains from equity mutual funds and equity வந்து டென் பர்சன்ட்லேருந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Of course first one point two five lakhs வந்து டேக்ஸ் ஃப்ரீ. அந்த ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் லேக்ஸ்ங்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. உங்கள் பணம் வளர வளர அது சின்னதாகிட்டே போகும். இந்த Tax harvesting சொல்லிட்டு வருஷா வருஷம் இல்லை எப்போ முடியுதோ ஆஹ், இந்த ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் லேக்ஸுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் புக் பண்ணி ரீஇன்வெஸ்ட் பண்ணும் அப்படிலாம் ஒரு ஜிம்னாஸ்டிக்ஸ்லாம் பற்றி சொல்லுவாங்க. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். ஓகே, உங்களுக்கு நான் சொன்னால் அது நிறைய பேருக்கு புரியாது. என்னுடைய அனாலிசிஸை வந்து நான் for what it is worth நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். பட் நிறைய பேர் அதை ஒத்துக்க மாட்டாங்க. பென்னி சேவ்ட் is Penny ஏர்ண்டுவாங்க. Penny saved is only penny saved. Penny earn பண்ணுறதுக்கு பென்னி ஏர்ன் பண்ணோம். ஆம், சரி, ஸோ டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் எடுத்துட்டாங்க. ஸோ டுவெண்ட்டி பர்சன்ட் வித் இண்டெக்ஸேஷன்லேருந்து twelve point five percent without indexation after two இயர்ஸ்னு rule ஆயிடுச்சு. ஸோ இதனால வந்து நம்மளுடைய ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன்ஸை சேஞ்ச் பண்ணுவான். டூ தௌசண்ட் எயிட்டீனில் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வந்து முதல்ல டேக்ஸ் பண்ணாங்க. அதாவது மறுபடியும் டேக்ஸ் பண்ணாங்க. ரொம்ப நாள் டேக்ஸ் ஃப்ரீயாக இருந்தது, அதுக்கப்புறம் திருப்பி டேக்ஸ் பண்ணாங்க கவர்மெண்ட். அப்போ வந்து நான் என்ன சொன்னேன், பன் பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் ஈக்விட்டியில் பிஃபோர் டேக்ஸ் எதிர்பாருங்க, ஆஃப்டர் டேக்ஸ் ஒன் பர்சன்ட் கம்மியாக எதிர்பாருங்கன்னு சொன்னேன். ஏன் பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட்னா, லாங் டேர்ம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது கண்ட்ரி டெவலப் ஆக ஆக, நம்மளுடைய எக்கானமி க்ரோ ஆக ஆக ஈக்விட்டிலேருந்து ரிட்டர்ன்ஸ் கம்மியாயிட்டே போகும். ஏன்னா டெட்டோடைய ரிட்டர்ன்ஸும் கம்மியாகும், இன்ஃப்ளேஷனும் கம்மியாகும், கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸும் இன்க்ரீஸ் ஆகலாம், பர்சனல் டேக்ஸேஷனும் இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ இதெல்லாம் முன்னிட்டு நம்ம எதிர்பார்ப்பை கம்மியாக வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணோம்னா ஒரு பர்சன்ட் அல்ல பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஜாஸ்தி வந்தால் கூட நிம்மதியாக இருக்கலாம். நம்ம கரெக்டான கேல்குலேஷன் போட்டோம்னு நிம்மதியாக இருக்கலாம். ஸோ கம்மியாக எதிர்பார்க்கறது வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே நல்லது. ஸோ டெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நான் அப்போ வந்து என்ன சொன்னேன், ஏழு பர்சன்ட் எதிர்பாருங்க, ஆஃப்டர் டேக்ஸ் ஆறு பர்சன்ட் எதிர்பாருங்கன்னு. இந்த ரூலிங்னால இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன். அதே ten to twelve percent equity expect பண்ணலாம், ஆஹ் அதே seven percent before tax from debt debt in invest பண்ணலாம். நிறைய பேர் வந்து நான் டெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் போட மாட்டேன், நான் இனிமேல் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸில் போட போகிறேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. டேக்ஸுக்காக நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவோட ரிஸ்க்கை ஜாஸ்தி பண்ணக்கூடாது. ரிஸ்க் அப்புறம் வந்து ரிட்டர்னே வராமல் கூட போயிடும், இல்லை கம்மியாக ரிட்டர்ன் வரும் அந்த ஹையர் ரிஸ்க்குனால. சி நம்ம வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இன்வெஸ்ட் பண்ணோம்னா அந்த பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பீரியடில் டாக்ஸேஷன் ரூல்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த இப்போ இருக்கிற ரூல்ஸ் வந்து பர்மனன்ட் கிடையாது. நாளைக்கே கவர்மெண்ட் இண்டெக்ஸேஷனை திருப்பி கொண்டுட்டு வரலாம், லா லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸை குறைக்கலாம், ஜாஸ்தி பண்ணலாம், என்ன வேணால் நடக்கலாம். பட் அதுக்காக நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ டிசிஷன்ஸை மாற்றக்கூடாது. நம்மளுடைய கீ போ எய்ம் வந்து போர்ட்ஃபோலியோ ரிஸ்க்கை கண்டெயின் பண்ணும். அதுக்கு வந்து good amount of fixed income தேவை. அது என்ன டேக்ஸாக இருந்தால் என்ன, அதுக்காக என்ன டேக்ஸ் போக தான் போகுது, அது ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய பேர்னால அந்த அந்த டேக்ஸை தாண்டி வரவே முடியல அவங்களால. ஐயோ டேக்ஸ் போதே போதே போதேன்னு புலம்பிட்டே இருப்பாங்க. அந்த புலம்புறதை நிறுத்திட்டு சரி இப்படி தான் போக போகுது, பரவாயில்ல விட்டுரு, நம்ம வே நம்ம வேலையை நம்ம பார்ப்போங்கிற ஒரு மென்டாலிட்டி இருந்தால்தான் இந்த மாதிரியான சேஞ்சஸ்லேருந்து நம்ம அஃபெக்ட் ஆகாமல் அஃபெக்ட் ஆகாமல் தப்பிக்க முடியும். ஸோ நன்றி, வணக்கம்.